இனி ஹோட்டலில் அதிக காசு கொடுத்து வாங்க வேண்டாம். வீட்டிலே ரொம்ப எளிமையான மெத்தடில் அதிகமாக எண்ணெய் சேர்க்காம ஒரு முறை இந்த மாதிரி சிக்கனை செஞ்சு பாருங்கள். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதுக்கு மசாலா ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கிட்டு இதில் வந்து 5 போல் சின்ன வெங்காயத்தை உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். 10 பல்லு பூண்டு உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க, தோலோடு சேர்க்க வேண்டாம். இது கூட 3 துண்டு இஞ்சி, அதாவது இந்த அளவுக்கு சின்ன சைஸ் இஞ்சியை நல்லா மேல் தோலை சீவிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். 10 போல் புதினா இலை சேர்த்துக்கோங்க, மல்லி இலை சேர்க்க வேண்டாம். இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நல்லா திக்கான தயிர் வந்து சேர்த்துக்கலாம். அதிகமாக புளிப்பு இல்லாத தயிர் சேர்த்துக்குங்க. அப்போ தான் நம்மளுடைய சிக்கன் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து கொஞ்சம், அதாவது 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து லெமன் ஜூஸ் வந்து சேர்த்துக்கலாம். இது கூட அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துட்டு இதை வந்து தண்ணி விடாமல் அப்படியே நெய்ஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ சிக்கன் வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி நல்லா கீரல் போட்டு வாங்கிக்கோங்க. அப்போ தான் அதில் வந்து மசாலா ஒட்டி பிடிச்சிக்கிட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து கடையில் இந்த மாதிரி கீரல் போட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். நல்லா சுத்தமாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்துட்டேன். நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவை சேர்த்துட்டு இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துட்டு இதை அப்படியே நல்லா பெரட்டி விட்டுருங்க. அரிசி மாவு சேர்த்ததுமே இதை வந்து ஊற வைக்க வேண்டாம். அதில் உள்ள மொறுமொறுப்பு தன்மை வந்து குறைஞ்சிடும். ஊற வச்சிங்கன்னா மசாலாவை நல்லா தடவிட்டு 5 நிமிஷத்துக்கு மட்டும் இதை வந்து ஊற விட்டுட்டு அப்படியே நம்ம பொரிச்சு எடுத்துட வேண்டியதான். இது பொரிக்கிறதுக்காக நம்ம வந்து அதிகமாக வந்து எண்ணெய் சேர்க்க வேண்டாம். இப்போ மசாலா வந்து நல்லா ஊறிடுச்சு. கடாயில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு முட்டை பொரிக்கிறதுக்கு எவ்வளோ எண்ணெய் சேர்ப்போமோ அந்தளவுக்கு எண்ணெய் சேர்த்தா போதும். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்ச அந்த சிக்கனை வந்து அதில் போட்டுருங்க. சேர்த்ததுக்கப்புறம் ஹைலையும் சிம்லையும் மாற்றி மாற்றி விட்டு இதை வந்து வேக விடணும். எடுத்ததுமே நீங்கள் வந்து ஹையில் வச்சிட வேண்டாம், மீடியமாக வைங்க, அப்புறம் ஹையில் வைங்க, அதுக்கப்புறம் சிம்மில் வச்சு இதை வேக விடணும். இது வேகிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா 15லேருந்து 20 நிமிஷம் எடுக்கும். இந்த மாதிரி நல்லா திருப்பி திருப்பி வேக விடுங்க. உள்ளெல்லாம் மசாலாவெல்லாம் நல்லா வேகணும். அதனால இந்த மாதிரி நல்லா திருப்பி திருப்பி வேக விட்டிங்கன்னா நமக்கு சூப்பரான சிக்கன் வந்து கிடச்சிரும். ஹோட்டல்லாம் போய் நம்ம அதிக காசு கொடுத்து வாங்க வேண்டாம். இதோடைய விலை பார்த்திங்கன்னா ஹை ரேட்டில் இருக்கும். நம்ம பெரிய குடும்பமாக இருந்தீங்கன்னா வீட்டில் இந்த மாதிரி மசாலா சேர்த்து சிக்கனை வந்து பொரிச்சு கொடுக்கலாம். இப்போ லீவில் குழந்தைங்கள்லாம் வீட்டில் இருப்பாங்க, இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதே மாதிரி எல்லா சைடும் நல்லா திருப்பி திருப்பி விட்டு வேக விடுங்க. இது நல்ல மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு வேக விடுங்க. எங்களுக்கு வந்து ரொம்ப மொறு மொறுப்பாக இருந்தால் பிடிக்காது.
ஓரளவுக்கு இந்த பக்குவத்துக்கு இருக்கணும். எல்லா சைடுமே நல்லா வெந்துருச்சு, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்கும்போதே. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு எடுத்து மாற்றி வச்சுருங்க. அவ்வளோதான், சூப்பரான சிக்கன் வந்து ரெடி பண்ணிட்டேங்க. ரொம்ப சிம்பிளாகவும் இருந்துச்சு, அதிகமாக நம்ம எண்ணெய் சேர்க்கலை. ரொம்ப ஈஸியான மெத்தட் தாங்க. கண்டிப்பாக பிகினர்ஸ் கூட ஈஸியாக ட்ரை பண்ணலாம். உள்ளே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்கு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.